புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் காலை முதலே சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைப்பில் இருக்கிறார். மகாராஜ பாண்டி, புதுச்சேரியில எந்தெந்த இடங்களில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக குவிய தொடங்கியிருக்கிறார்கள்? என்ன மாதிரியான கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக கவிதா, சுற்றுலாவுக்கு பேர் பெற்ற புதுச்சேரியில வந்து நேற்று நள்ளிரவு வந்து புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக வெளி மாநிலத்தை சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து நேற்றே குவிந்தனர். அவர்கள் சுற்றுலா கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு அவர்கள் சொந்த மாநிலத்துக்கு செல்லவில்லை, புதுச்சேரியில் தங்கினர். இன்று, அதாவது நேற்று புத்தாண்டு கொண்டாடிய சுற்றுலா பயணிகள் இன்று புதுச்சேரி முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல சுற்றுலா தலங்களான நோனாங்குப்பம் படகு இல்லம், தாவரவியல் பூங்கா, பாரதி பூங்கா, கடற்கரை சாலை, உசித்தேரி உள்ளிட்ட பகுதியில் வந்து அவங்க குவிந்திருந்து அவர்கள் வந்து தங்களது பொழுதை போக்கி வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேணும்னா புதுச்சேரி அடுத்த நோனாங்குப்பம் படகு படகு இல்லத்துல வந்து சுற்றுலா பயணிகளும் அதே போல் வந்து உள்ளூர் பொதுமக்களும் வந்து அதிக அளவில் குவிந்திருக்கிறாங்க. இதனால் அந்த பகுதியே வந்து கூட்ட நெரிசல் தான் காணப்படுகிறது. ஏனென்றால் இந்த பகுதியில் படகு இல்லத்துல வந்து ஆறு கிலோமீட்டருக்கு படகுல ஆத்துல படகுல போய் பயணம் செய்து அங்க இருக்கும் பாரடைஸ் பீச்சில் இறக்கி விடுவாங்க. அந்த பீச்சில் அவங்க வந்து பொழுதுபோக்குவது வழக்கம். அதாவது இயற்கையாக அமைந்துள்ள ஆத்துல வந்து படகுல சென்று பீச்சை வந்து பார்ப்பது வந்து ரொம்ப அழகா இருக்கும் என்பது வகையில வந்து அனைத்து தரப்பினர் வந்து இன்று ஒன்று கூடியதால் வந்து அந்த பாரடைஸ் பீச்சுக்கு செல்வதற்கு வந்து அதிக கூட்டம் இருந்தது. இதனால் வந்து படகு இல்லத்துல வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட் எடுத்து அவர்கள் படகுல வந்து பயணித்தாங்க. பின்பு அவர்கள் பாரடைஸ் பீச்சுக்கு சென்று அவங்க குடும்பத்துடன் வந்து அங்க ஆடி மா ஆடி பாடி மகிழ்ந்தனர். அந்த அளவுக்கு அவங்க வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வந்தாங்க. கடந்த சில நாட்களாக தொடர் விடுமுறை காரணமாக புதுவையில் வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்து வந்தது. இந்த நிலையில் வந்து புத்தாண்டு விடுமுறை என்பதால் வந்து எதிர்பார்க்காத அளவில் தான் மக்கள் கூட்டமாக இருக்கிறது. இதே போல் வந்து புதுச்சேரி அடுத்த அதாவது ஆரோவில் பகுதியிலே வந்து மக்கள் கூட்டம் தான் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டங்களும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் தான் இருக்கிறது. காலை முதலே வந்து அவர்கள் வந்து புதுச்சேரியில் வந்து அவர்கள் வந்து குவிந்து தங்களது சுற்றுலா பயண இடங்களை பார்த்துவிட்டு அவர்கள் மீண்டும் ஊர் திரும்புவதால் வந்து புதுச்சேரி புதிய பேருந்து நிலையமும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அது இந்த படகு இல்லத்தை வந்து நேற்று மட்டும் வந்து பத்து லட்சத்துக்கு வசூலானது. இன்று கூட்டம் அதிகமாக இருப்பதால் வந்து அதிக அளவில் வசூலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கவிதா.
விவரங்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.